Thaiveedu, January 2025. சூரிய குடும்பத்தை அறிந்து கொள்வோம். எழுதியவர் குரு அரவிந்தன். வாசிப்பவர் குமணன் தம்பி. அறிவியல் வளர்ச்சியின் வெளிப்பாடு காரணமாக நாம் வாழும் சூரிய குடும்பத்தை பற்றி வானியல் சார்ந்து நான் அறிந்து கொண்ட சில விடயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். வானத்திற்கு எல்லை இல்லை என்றாலும் அதை பற்றி தமிழர்கள் ஆதிகாலத்தில் ஓரளவு அறிந்து வைத்திருந்தார்கள். ஆனால் முன்னேறிய மேலை நாடுகளைப் போல் அவற்றை எழுத்து வடிவில் ஆவணப்படுத்த அவர்கள் பெரிதாக முயற்சிக்கவில்லை. ஏடுகளையும் கல்வெட்டுகளையும் சுவர் ஓவியங்களையும் கொண்டுதான் தமிழரின் நீண்டகால வரலாற்றை உலகுக்கு எடுத்துச் செல்ல முடிகிறது. அண்டவெளி பற்றி தமிழர்களிடம் இருந்த அறிவும் அது சார்ந்த ஆதாரங்களும் தகுந்த முறையில் பாதுகாக்கப்படவில்லை என்பதை ஓரளவு நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இயற்கையின் கட்டுப்பாட்டில் பூமி இருந்த காலத்தில் பூமியில் இருந்து விண்வெளியை பார்த்தால் பகலிலே மேகக்கூட்டமும் சூரியனும் பறவைகளும், இரவிலே பார்த்தால் சில நாட்களில் சந்திரனும் நட்சத்திரங்களும் தெரிந்தன. கண்ணுக்கு தெரிந்த நட்சத்திரங்கள் சிறு புள்ளிகளைப் போல தெரிந்தால் அவை சூரியனை விட அளவு பெரியவை என்று யாரும் அப்போது நம்பவில்லை. குறைந்தபட்சம் 100 பில்லியன் நட்சத்திரங்களாவது அண்டவெளியில் இருந்தாலும் அவற்றில் சில நட்சத்திரங்களை தெரிவு செய்து அதை வைத்துத்தான் தமிழர்கள் திசையை அறிந்து அந்த நாட்களில் கடலோடினார்கள். இயற்கை வழிபாடு காரணமாக தமிழர்கள் ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு பெயர் சூட்டி வழிபட்டார்கள். நவக்கிரகங்கள் என்று குறிப்பிட்டு ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது என்றும் 9 கிரகங்களுக்கு பெயர் சூட்டினார்கள். அதே போல கிழமைகளுக்கும் கண்ணுக்கு தெரிந்த கிரகங்களின் பெயர்களை சூடினார்கள். இயற்கையின் செயற்பாடுகளை வைத்து ஜாதகம், சோதிடம் என்று கணித்தார்கள். பூமி உருண்டை வடிவமாக இருக்கிறது என்பதையே நம்ப மறுத்த காலம் ஒன்றிருந்தாலும் அதையெல்லாம் கடந்து வானியல் அறிவியல் வளர்ச்சி காரணமாக இன்று விண்வெளி யுகம் முதலிடத்தை பெற்று நிற்கிறது. சந்திரனில் மனிதன் கால் பதித்தான் என்பதை 1969களில் நம்ப மறுத்த நாடுகளும் இருந்தன. இன்று அந்த நாடுகளே சந்திரனுக்கு செயற்கைக்கோள்களை அனுப்ப தொடங்கிவிட்டன. விண்வெளி நோக்கிய அறிவியல் வளர்ச்சி மனிதரின் அவசிய தேவை காரணமாக மிக வேகமாகவே முன்னெடுக்கப்படுகிறது. காரணம், நாம் வாழும் பூமியில் மனித இனத்திற்கு ஏதாவது நடந்தாலும் மனிதர் பாதுகாப்பாய் வாழ்வதற்கு மாற்று கிரகம் ஒன்று அவசியம் என்பதை மனிதர் புரிந்து கொண்டிருக்கிறார்கள்.
எமக்கு குடும்பங்கள் இருப்பது போல அண்டவெளியில் உள்ள நட்சத்திரங்களுக்கும் குடும்பங்கள் இருக்கின்றன. நாம் வசிக்கும் பூமி அண்டவெளியில் உள்ள சூரிய குடும்பத்தைச் சேர்ந்தது. எங்கள் சூரிய குடும்பத்தைப் போல ஏராளமான நட்சத்திரங்களை கொண்டதுதான் பால்வெளி அண்டமாகும். சூரியன் சுமார் 4500 பில்லியன் வருடங்களுக்கு முன் தோன்றியதாக கருதப்படுகின்றது. சூரியனின் ஈர்ப்பு விசையால் கவரப்பட்டு சூரியனை சுற்றி வரும் கோள்களை சூரிய குடும்பம் என்று அழைக்கின்றோம். இதுவரை நடந்த ஆய்வுகளின்படி இந்த சூரிய குடும்பம் முக்கியமாக 8 கோள்களையும் 5 குறுங்கோள்களையும் கொண்டிருப்பதாக கணித்திருக்கிறார்கள். எமது சூரிய குடும்பத்தில் சூரியனை சுற்றி வரும் 8 கோள்கள் உள்ளன. அவற்றின் தூரத்தின் அடிப்படையில் சூரியனிலிருந்து வரிசையாக பார்த்தால் முதலில் புதன், அடுத்து வெள்ளி, பூமி, செவ்வாய் இவை நான்கும் நிலப்பரப்பை கொண்டவை. வியாழன், சனி இரண்டும் வாயு கிரகங்கள். யுரேனஸ், நெப்டியூன் இரண்டும் பனியாலான கிரகங்கள் என்ற ஒழுங்கில் அமைந்துள்ளன. இந்த 8 கிரகங்களும் சூரியனின் ஈர்ப்பால் கவரப்பட்டு சூரியனை சுற்றி வருகின்றன. இதில் முதல் நான்கையும் உள்ளக கோள்கள் என்றும், வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன் ஆகிய நான்கையும் வெளிப்புற கோள்கள் என்றும் அழைக்கின்றனர். இதைவிட சிறிய கோள்களான Ceres, Pluto, Haumea, Makemake, Eris போன்ற சிறிய கோள்களும் இருப்பினும் 2006ஆம் ஆண்டு கிரகத்திற்கான வரையறை செய்யப்பட்ட போது அவற்றை இந்த வகையில் சேர்க்காமல் குறுங்கோள் என்று வகைப்படுத்தியுள்ளனர். இந்த குறுங்கோள்களில் புளூட்டோ மிக நீளமான கோளாக பட்டியலிடப்பட்டது. இதைவிட சிறிய குள்ளக்கோள்களாக ஓர்கஸ், குவாவர், ஹொங்காங், செட்னா போன்றவையும் இனங்காணப்பட்டுள்ளதால் மொத்தம் 9 குள்ள கிரகங்கள் இப்போது சூரிய குடும்பத்தில் இருக்கின்றன. சூரியனுக்கு மிக அருகில் உள்ள கிரகத்தை புதன் என்று அழைக்கிறோம். இதை ஆங்கிலத்தில் மெர்க்குரி என்று அழைப்பார்கள். இது சுமார் 36 மில்லியன் மைல் தொலைவில் உள்ளது. சூரியனுக்கு மிக அருகில் இது இருந்தாலும் இதை சூரிய குடும்பத்தில் வெப்பமான கிரகம் என்று சொல்ல முடியாது. காரணம், இதற்கு அடுத்துள்ள வெள்ளி கிரகத்தின் வெப்பம் இதைவிட அதிகமானது. சூரிய குடும்பத்தில் உள்ள 8 கிரகங்களில் புதன்தான் மிகச்சிறிய கிரகமாகும். இது எமது சந்திரனை விட சற்று பெரியது. ஆனால் வியாழனின் நிலவுகளில் ஒன்றான கனிமீட்டை விட சிறியது. புதன் கிரகத்திற்கு இயற்கை நிலவுகள் கிடையாது. பூமியைப் போலவே புதனும் ஒரு கிரகமாக இருப்பதால் அதிக அடர்த்தியை கொண்டுள்ளது. மேலும் இது பாறை மற்றும் இரும்பு தாதுக்களால் ஆனது. அதன் மேற்பரப்பு பூமியின் சந்திரனைப் போலவே மிகவும் பள்ளம் மேடுகளை கொண்டது.
புதன் சூரியனை 87.97 பூமி நாட்களுக்கு ஒரு முறை சுற்றி வருகிறது. வினாடிக்கு 48 மைல் வேகத்தில் சூரியனை சுற்றி வரும் புதன் கிரகத்தின் மேற்பரப்பு வெப்பநிலை 173 முதல் 427 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும். புதன் கிரகத்தின் விட்டம் 3.032 மைலாகும். சூரியனுக்கு மிக நெருக்கமான இரண்டாவது கிரகம் வெள்ளியாகும். அதிகாலையில் காணக்கூடியதாக இருப்பதால் இதை விடிவெள்ளி என்றும் ஆங்கிலத்தில் வீனஸ் என்றும் அழைப்பர். இதற்கும் இயற்கை நிலவு கிடையாது. இது சராசரியாக 67 மில்லியன் மைல் தொலைவில் உள்ளது. இதன் வளிமண்டலம் வெப்பநிலையை கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாக வைத்திருப்பதால் சூரிய மண்டலத்தின் வெப்பமான கிரகமாக இது இருக்கிறது. இதன் வெப்பநிலை சுமார் 462 டிகிரி செல்சியஸாக இருப்பதால் நீரை ஆவியாக்குவதற்கு தேவையான வெப்பத்தை விட சுமார் 4 மடங்கு அதிகமாக இருக்கிறது. வெள்ளியின் விட்டம் 7.521 மைல் என அளவிடப்பட்டுள்ளது. இது 225 நாட்களுக்கு ஒரு முறை சூரியனை சுற்றி வருகிறது. அதன் வளிமண்டலம் மிகவும் அடர்த்தியானது. முக்கியமாக கார்பன் டை ஆக்சைடு, நைட்ரஜன் மற்றும் சல்பூரிக் அமிலம் கலந்த மேகங்களை கொண்டது. நாங்கள் வசிக்கும் பூமியை புவி என்றும் அழைப்பர். உட்கோள்களில் மிகப்பெரியதும் மிக அடர்த்தியானதாகவும் இருக்கிறது. சூரிய குடும்பத்தில் உள்ள கிரகங்களில் உயிர்கள் வாழ்வதற்கான திரவ நீர், உயிர் வளி போன்ற தகுதிகள் இருப்பதால் இதுவரை எமக்கு தெரிந்த வகையில் புவியில் மட்டும்தான் உயிரினங்கள் வாழ்ந்து வருகின்றன. உயிரினங்கள் வாழ தேவையான 21% உயிர் வளியை கொண்டிருப்பது இதன் சிறப்பம்சமாகும். இதன் இயற்கை துணைக்கோளை சந்திரன் அல்லது நிலா என்று அழைக்கின்றோம். பூமி தன்னைத்தானே சுற்றுவதால் இரவு பகலும் சூரியனை சுற்றி வருவதால் காலநிலை மாற்றங்களும் ஏற்படுகின்றன. உயிர்கள் வாழக்கூடியதாக ஒரு கிரகம் அமைய வேண்டுமானால் அதற்கு சில தனிப்பட்ட பண்புகள் இருக்க வேண்டும். தண்ணீர், காற்று, சூரிய ஒளி, அளவான வெப்பநிலை, உயிர் வாழ்வதற்கு தேவையான வேதியியல் கூறுகள், போதுமான ஈர்ப்பு சக்தி, கதிர்வீச்சு பாதுகாப்பு, நிலையான சுற்றுப்பாதை மற்றும் தேவையான இயற்கை வளங்கள் போன்ற முக்கியமான காரணிகள் அவசியமானதாகும். இவை புவியில் இருப்பதால் தான் இங்கு உயிரினங்களால் வாழ முடிகிறது. புவிக்கு அடுத்து இருக்கும் செவ்வாய் கிரகம் புவியின் வெளிப்பரப்பில் இருக்கிறது. இது புதனை விட பெரிதாகவும் புவி மற்றும் வெள்ளி ஆகிய இரண்டை காட்டிலும் சிறிய கோளாகவும் உள்ளது. செவ்வாயின் வளிமண்டலத்தில் கரியமில வாயுவே அதிகம் உள்ளது. செவ்வாய் கிரகத்திலும் எரிமலைகளும் பள்ளத்தாக்குகளும் காணப்படுகின்றன.
செவ்வாய் கிரகத்துக்கு டைமோஸ் மற்றும் போபோஸ் என்று அழைக்கப்படும் 2 நிலாக்கள் உண்டு. கிரகங்களின் வரிசையில் அடுத்து இருப்பது வியாழன். இது 318 மடங்கு புவியின் நிறையை கொண்டுள்ள கோளாகும். இது ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் இரண்டாலும் உருவாகியுள்ளது. வியாழன் கிரகம் 95 நிலவுகளை கொண்டுள்ளது. இதில் மிகப்பெரிய நிலவுகளான கனிமீடு, கேலிஸ்டோ, அயோ மற்றும் ஐரோப்பா ஆகிய நான்கும் எரிமலை மற்றும் வெப்பமூட்டல் போன்ற செயற்பாடுகளில் பூமியைப் போலவே இருக்கின்றன. அடுத்து இருக்கும் சனி கிரகம் தன்னை சுற்றி பனிப்படலத்தையும் வளையத்தையும் கொண்டது. இதன் நிறையை பொறுத்தமட்டில் மூன்றாவதாக உள்ளது. சூரிய குடும்பத்தில் உள்ள கோள்களில் சனி மட்டுமே நீரை விட அடர்த்தி குறைந்த கோளாகும். இதற்கு சுமார் 146 நிலாக்கள் உள்ளன. அவற்றில் டைட்டான் மற்றும் என்செலடாஸ் ஆகிய நிலவுகளில் புவியியல் தொடர்பான செயல்பாடுகள் இப்பொழுது நடப்பதாக கண்டறியப்பட்டுள்ளன. யுரேனஸ் வெளிப்புற கிரகங்களுள் மிக மென்மையானதாகும். இதன் தனிச்சிறப்பு என்னவென்றால் சூரியனை அதன் வட்டப்பாதையில் அதன் பக்கமாகவே சுற்றி வலம் வருவதேயாகும். இக்கோள் மிக குளிர்ந்த மையப்பகுதியை கொண்டுள்ளது. மட்டுமல்ல, அண்டவெளியில் மிக குறைந்த வெப்பத்தையே கதிர்வீச்சாக வெளியிடுகிறது. இது 28 நிலாக்களை கொண்டுள்ளது. கடைசியாக இருக்கும் நெப்டியூன் யுரேனஸை காட்டிலும் சிறிதாக இருந்தாலும் புவியை விட 17 மடங்கு நிறையை கொண்டுள்ளதால் அதிக அடர்த்தியுடன் உள்ளது. வியாழன் மற்றும் சனியை விட உள்வெப்ப கதிர்வீச்சு அதிகமாக உள்ள நெப்டியூன் 16 நிலாக்களை கொண்டுள்ளது. இதன் பெரிய நிலாவான ட்ரைட்டான் புவியியல் செயல்பாட்டுடன் உள்ளதாக ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. இது வெந்நீர் ஊற்றுகள், நீர்ம நைட்ரஜன் போன்றவற்றை கொண்டுள்ளது. இந்த ட்ரைட்டான் மட்டும்தான் அதன் வட்டப்பாதையில் பின்னோக்கி செல்லும் நிலவாக இருக்கின்றது. சூரிய குடும்பத்து கோள்களில் வெள்ளி மற்றும் யுரேனஸ் கோள்களை தவிர பிற கோள்கள் அனைத்தும் சூரியனை எதிர் கடிகாரச் சுற்றில், அதாவது மேற்கிலிருந்து கிழக்காக தமது அச்சில் சுற்றி வருகின்றன. சிறு கோள்கள், வால் நட்சத்திரங்கள், சென்டார்ஸ், விண்கற்கள் போன்ற ஏராளமான சிறிய சூரிய மண்டல உடல்களும் சூரியனை சுற்றி வருகின்றன. இவற்றில் சில சிறு கோள் பட்டியிலும் ஏனையவை கைபர் பட்டியிலும் இருக்கின்றன. இந்த சிறு கோள் பட்டி செவ்வாய் மற்றும் வியாழன் சுற்றுப்பாதைக்கு இடையிலும் கைபர் பட்டி நெப்டியூன் சுற்றுப்பாதைக்கு வெளியேயும் இருக்கின்றன.
இதுவரை சூரிய குடும்பத்தில் உள்ள 8 கோள்களில் 193 நிலாக்களை வானியல் ஆய்வாளர்கள் கண்டுபிடித்து உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த நிலாக்களை ஆய்வாளர்கள் இயற்கை செயற்கைக்கோள் என்று குறிப்பிடுகின்றனர். இனி வரும் காலங்களில் இன்னும் பல நிலாக்கள் கண்டுபிடிக்கப்படலாம். இதில் புதன், வெள்ளி, செரஸ், மேக்மேக் ஆகியவற்றுக்கு நிலாக்கள் இல்லை. பெரிய நிலாவான வியாழனின் கனிமீடு நிலா புதன் கோளை விட அளவில் பெரியதாகும். இரண்டாவது பெரிய நிலா சனி கிரகத்தின் டைட்டன் ஆகும். மூன்றாவது பெரிய நிலா வியாழனின் கலிஸ்டோவாகும். எங்கள் நிலா இப்போது ஐந்தாவது இடத்தில் இருக்கிறது. நவீன தொழில்நுட்பத்தின் உதவியோடு வொயேஜர் 1, வொயேஜர் 2 ஆகியன பல புதிய நிலாக்களை கண்டுபிடித்திருக்கின்றன. நெப்டியூனின் சுழற்சி பாதைக்கு அப்பால் உள்ள பனி பொருட்களை கொண்ட ஒரு பகுதியை ஹைபர்பட்டி என்று அழைக்கிறார்கள். இது சூரியனிலிருந்து 30 வானியல் அலகுகள் தொடக்கம் 50 வானியல் அலகுகளுக்கு இடைப்பட்ட பகுதியில் உள்ளது. இப்பகுதியில் தான் புளூட்டோ, ஹோமியா மற்றும் மேக்மேக் போன்ற குறுங்கோள்கள் உள்ளன. சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கும் நட்சத்திரம் என்று பார்த்தால் 4 ஒளியாண்டுகளுக்கு அப்பால் பிராக்சிமா சென்டாரி என்ற நட்சத்திரம் இருப்பதை இப்போது நவீன ஆய்வுகள் மூலம் எம்மால் அறிய முடிகிறது. சூரியனின் உண்மையை பகுதியில் இருக்கும் எரிபொருளான ஹைட்ரஜன் தற்போது ஹீலியமாக மாற்றப்படுகிறது. காலம் செல்ல செல்ல இந்த எரிபொருள் முடிவுறும் போது பெரிய மாற்றங்கள் ஏற்படலாம் என ஆய்வாளர்கள் நம்புகின்றனர். சூரியனின் அதிகரித்த வெப்பம் காரணமாக பூமியில் உள்ள தண்ணீர் விரைவாக ஆவியாக்கப்படலாம். இதனால் உயிரினங்கள் அழியக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகலாம். இவை நடப்பதற்கு மில்லியன் ஆண்டுகள் கூட எடுக்கலாம்.